ஒரு மூணு இடத்துல அறுத்துறாங்க அந்த கையை இந்த இடத்துல இங்கே இங்கே இங்கேன்னு அறுத்து பா கை தான் பழுணும் அவனுக்கு உன் கை எடுத்துருவாப்பா எனக்கு கை போனால் போகல எங்கள் அம்மனை காப்பாற்றிடுவாங்கோ என் ஒய்ஃபனை பார்த்துப்பாங்கோ கை எடுத்துன்னு போகணுட்டேன் நீங்கள் மறுத்து பண்ணிட்டீங்கன்னா எனக்கு அந்த போதனை திருப்பி ஆசை வரும் என் கையை நான் பார்க்குறேன் அறுத்து அறுகு மேடம் அத்து வாட்டி அந்த போதனை பண்ணவே கூடாது மேடம் இப்போ சொல்லிட்டு என் கை எடுத்து கொடுத்துட்டு பார்க்குறேன் அறுகிறான் விடிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கி வந்து பார்க்குறேன் சுற்றி கட்டு போட்டு வச்சு கை இல்லாமல் சுற்றி கட்டு போட்டு வச்சுனா எனக்கு நம்ம இந்த போது யாரையும் ஆசைப்பட்டு கை போயிடுச்சுடா அந்த மாதிரி ஆகும் நெஞ்சு பார்த்து தெரிஞ்சு தான் பஞ்சிருக்க மாட்டேன் இந்த மாதிரி எனக்கு கையெல்லாம் போகும் தெரிஞ்சுதான் தான் போதையை பஞ்சிருக்க மாட்டேன் இப்போ கை இல்லாமல் எனக்கு யாருமே இல்லாமல் என்ன மாதிரி இல்லை சூப்பராக சூப்பராக ஆடா ஆடாமச்சான்னு கூப்பிட்டானோம் அப்படியே அது என்ன ஆயிடுச்சு அப்படியே போக போக இந்த போதை எனக்கு பத்தலை அந்த மாத்திரை வாங்கி போட்டேன் பயங்கரமாக சுற்றினிருந்தேன் சுத்தம் போது இருந்துச்சு எல்லாமே நல்லா இருந்துச்சு லாஸ்ட்டாக இன்னொரு போதை வர அந்த போதை பண்ணிட்டு யூஸ் பண்ணலாம் அது தூணு பார்த்தேன் காலேஜ் எல்லாம் இருக்கும் அதை எத்தே மூடியில் கலகி அதில் பஞ்சை போட்டு அதை ஊசி வழிச்சி அச்ச உடனே அவள் தான் செம்ம சூப்பராக இருக்கும் இந்த அந்த நரம்புல அச்சுட்டு உடனே அச்சு ஊசி திக்கியில் வச்ச உடனே அப்படியே தூங்கிடுவோம் எதுவுமே தெரியாது அந்த போதை மீன் ரொம்ப ஆசை வச்சிட்டு உங்கள் ஃப்ரெண்டுங்க தான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க அவங்களுக்கு ஏதாச்சும் பாதிப்பு இருக்கா ஒருத்தர் செத்துட்டான் ஒருத்தர் எங்களை என்னை பார்த்து அடிதே விட்டான் இப்போ இன்னும் உங்கள் கை போகிறதுக்கு முன்னாடி உங்களே இறந்துட்டாங்களே ஆ அப்புறம் நீங்கள் அதை பார்த்துட்டு விட்டுருக்கலாம்ல அது அடினா வீட்டில் தூக்க முடியாதுனால தூக்கம் வராமல் மாறி ஆகிடுவேன் என் பேர் சசிகுமார் பசங்களோட சேர்ந்து நான் அப்போ ஸ்பெஷல் பிடி சிகரெட் அடிக்க ஆரம்பித்தேன் சிகரெட் அடிப்பேன் சிகிரெட் அடிச்சுன்னு அப்படியே ஜாலி சுற்றி நிற்பேன் அப்போ வேண்டி அதெல்லாம் ஆச்சு டம் அடி எல்லாம் அமைச்சா ஒன்று அடி எல்லாம் அமைச்சா சூப்பராக நான் அமைச்சா ஆடாக அமைச்சானு கூட்டணும் போய் ஒரு அஞ்சாறு பேரை போயிட்டு இந்த புதுகுது இல்லை நான் ஆகிடும் அது பைஎம்சி அங்கே போவேன் அங்கே போயிட்டு டம் வருவோம் நாலு பேர் போவோம் பைக்லேயே போவோம் ரெண்டு பைக்கில் நாலு பேர் போவோம் போயிட்டு அங்கே வாங்கி வந்து உட்காந்து உங்களுக்கு ஆச்சுன்னு இருக்கும் அப்படியே அது என்ன ஆயிடுச்சு அப்படியே போக போக அந்த போதை எனக்கு பத்தலை ஸ்டார்டிங் சூப்பராக இருந்தது அப்படியே போக போக எனக்கு பத்தில அது அதை பத்தாக மாத்திரை நான் பசங்கள் அந்த மாத்திரை வாங்கி போட்டேன் அதை போட்டு என்ன ஆயிடுச்சு போதை மாரியாகி சண்டைலாம் போட்டு ஆரம்பித்து சண்டை போட்டு இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் அங்குலம் பண்ணின்னு பயங்கரமாக சுற்றினிருந்தேன் சுத்தம் போக நல்லா இருந்துச்சு எல்லாமே நல்லா இருந்துச்சு லாஸ்ட்டாக இன்னொரு போதை இதில் வர அந்த போதை பண்ணிட்டு யூஸ் பண்ணலாம் வந்துட்டு மாத்திரை தான் அது தூணு மாத்திர காலேஜ் எல்லாம் இருக்கும் அதை தே மூடியில் கலகி அதுவே பஞ்சை போட்டு அதை ஊசியை வலித்து அடிப்போம் அடித்த உடனே தான் சம சூப்பராக இருக்கும் இந்த அச்சு இந்த நரம்பில் அச்சுட்டு உடனே அச்சது ஊசி திக்கில வச்ச உடனே அப்படியே துங்கிடுவோம் எதுவுமே தெரியாது பின்னாடியா கல்லூதி போட்டாலும் எதுவுமே தெரியாது அந்த மாதிரி போதை அந்த போதை முன்ன ரொம்ப ஆசை வச்சிட்டேன் ஒரு மாத்திரை முந்நூறுபா அது அதுக்கோசரம் போய் கொம்பு உங்களுக்கு கோப்பை பொறுக்குவேன் நான் உப பண்ணுவேன் கம்பிங்க ஒடிப்பேன் இரும்புங்க பொறுக்குவேன் அதெல்லாம் அந்த மாதிரி ஆக்கிச்சுனே நான் ஒழுங்காக மாதிரி ஜிம்மு போயிட்டு சூப்பராக இருந்தேன் இந்த மாதிரி இதுவாக இல்லை பாதிப்பு இல்லை இந்த மாதிரி ஆகிட்டேன் கோப்போ போட்டு முந்நூறுபாத்த மாத்திரை வாங்கி உட்காந்து அடிப்பேன் என்னால் வியாபாரத்துக்கு போக முடியல மாத்திரையால் நான் கூழ் விழுப்பேன் பேரிஸில் பாரீஸில் கூழ் விழுப்பேன் காலையில் அஞ்சு மணிலாம் எழுந்து போயிடுவேன் பாரீஸில் போய் கேட்டால் எல்லாருமே தெரியும் இந்த கெஞ்சா பழக்கம் மாத்திரை பழக்கம் ஒரு ஆறு வருஷமாக வருஷமாக இருக்குது இந்த ஊசின்றது இப்போ தான் நானே இப்போ கற்றுக்கு எத்தனை வாட்டி பண்ணியிருப்பீங்க மீறி மீறி போனால் ஒரு முப்பது நாற்பது மாத்திரை வச்சுருப்பேன் முப்பது நாற்பது மாத்திரை ஆ ரெண்டு மாதம் ஒன்றரை மாதம் அவ்வளோதான் இது பண்ணுவேன் உங்க ஃப்ரெண்டுங்க தான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க அவங்களுக்கு ஏதாச்சும் பாதிப்பு இருக்கா ஒருத்தர் செத்துட்டான் ஒருத்தர் எங்களை பார்த்து அடியதே விட்டான் ஆ என்னை பார்த்து அடியதே விட்டான் இன்னொருத்தன் ஒருத்தர் செத்துட்டான் இன்னொருத்தன் கொறுப்பு ஒரு ரெண்டு மூணு பேர் செத்துட்டாங்க ஆ இந்த மாற்றி நிலை தான் இப்போ இன்னும் உங்க கை போகிறதுக்கு முன்னாடி இவங்களாம் இறந்துட்டாங்களா என்ன பிரச்சனை இல்லை ஆ அப்புறம் நீங்கள் அதை பார்த்துட்டு விட்டுருக்கலாம்ல இப்போ உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் இறந்துட்டான் நம்ம எதுக்கு இதை பண்ணணும் முடியல என்னால் அந்த போதே இதனால் தூ அது அடினா வீட்டில் தூக்கம் தூக்கம் வராமல் ஆகிடுவேன் வீட்டில் போய்ட்டு ஒய்ஃப் போய் அடிப்பேன் எங்கள் அம்மாவை நிற்கலாம் பேசுவேன் அம்மா கிட்டே அம்மா அப்போ பயப்படுவேன் ஆனால் இந்த மாத்திரை அடிச்சுட்டு போனால் எதுவுமே தெரியாது அம்மா அப்பா நான் நிற்கலாம் பேசுவேன் மாதிரியாக பேசுவேன் அது மாத்திரைனா விரிவிரியாக இருக்கும் அதை அச்ச உடனே அங்கே அப்படி அப்படியே தான் அச்சுன்னு இருந்தேன் என்ன ஆச்சு ஒரு வாட்டி அடிக்கும் போது நரம்புல அந்த ஃபுல்லாக இது பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணாமல் திக்காக ஏற்றி வலித்து அச்ச உடனே நரம்புல போய் அப்படி நின்றுச்சு ரெண்டு ஊசியத்தை கீழே வச்ச கை கைட்டு வலிச்சிச்சு ஒளிச்சிடுச்சு கை இது கை வலிச்சி நீட்டுறேன் நீட்டுறேன் கை நீட்டு முடியலனால பயங்கரமாக கை விண்ணு பின்னு கொடாய ஆரம்பிச்சு ரத்தம் பாச ஆகலை கையில் அப்படியே ஒரு மாதிரி எங்கெல்லாம் ஒயிட்டாக ஆயிடுச்சு மாதிரி இதுவாக ரத்தம் பாஸ் ஆகாமல் பின்னு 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 ஆயிடுச்சு அப்படின்னு எங்கள் அம்மா காலையில் விவன்ட்டேன் அம்மா என்னை காப்பாற்றுமா என் கையெல்லாம் கொடாயிடுமா இந்த மாதிரி இந்த ஊசியை கை எங்கள் அம்மா சிறுப்பில் தொடர்புல பயங்கரமாக அடிச்சுட்டு ஹாஸ்பிட்டல் இட்லு போனாங்க ஹாஸ்பிட்டல் ஸ்டாண்டில் அட்மிட் பண்ணுவாங்க ஸ்டாண்ட் இல்லைன்னா இது என்ன போதும் தரல இவங்க ரெடியூஸ் பண்ணு தரலை ட்ரீட்மெண்ட் பண்ண முடியல அப்படின்னு நல்லா யோசிச்சு யோசிச்சு ஒரு நாள் ஃபுல்லாக உக்கார வச்சிட்டாங்கண்ணே இது போதும் பவர் அதிகம் இந்த மாத்திரை ஹண்ட்ரட் எம்ஜி இந்த மாத்திரை ஒரு மாத்திரை ஹண்ட்ரட் எம்ஜி அதை அச்சு வச்சு அவங்க போகிற ஊசி எனக்கு செட் ஆகல அவங்க போகிறது மெடிசன் கம்மி எனக்கு எங்கே வீடியோஸ் சூத்தா இதாக ஆகிடும் போதுன்னு அவங்க ஒரு பக்கம் பயந்து சாவு கிட்ட போயிட்டு வந்துட்டேன் அப்படியே இங்கே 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 அடித்தேன் இந்த இடத்துல ஆச்சு ஊசி இருந்து அப்படியே மேலே ஏறினே ஒரு தெரிஞ்சு எனக்கு எதுனே வருது நல்லா முடியல ஒரு வீட்டுக்கு ஓடேட்டேன் வீட்டுக்கு உடனே இங்கே உக்காங்க அவங்க என்ன சொன்னாங்க பா ஓமஞ்சி ஹாஸ்பிட்டல் போப்பா அவங்க ட்ரீட்மெண்ட் பார்க்கல எனக்கு நல்லா வழி தாங்க முடியல அழுகுறேன் ஒரு ரைட்டு ஃபுல்லாக எழுதுனுக்குறேன் அம்மா காலையில் பன்னெண்டு மணிக்கு அட்மிட் திங்க அம்மா காலையில் அஞ்சு மணி அவங்க ஊசி தான் போகிறவங்க எல்லாம் எதுவும் பண்ண முடியல அவங்களால பண்ண மாட்டுறாங்க டாக்டர் வர போய் டாக்டர் வர போய் முடியல அங்கே நான் முடியலை வெளியே அமுச்சுவிடுங்கோ நான் செத்தவரேன் எங்கள் அம்மா முடியல போய் விட்டு செத்துறேன் ஓடிட்டாங்க வந்து ஓடியேருந்து எங்கள் அம்மா அழுதுனே சுத்தணி வச்சு மஞ்சள் பூசி தைலம் போட்டு கையை வச்சு ஊரு அழுதுனே ஊற்றுறாங்க ஐயோ என் பிள்ளை கருப்பாக கை பயமாக அழுதுனா அப்புறம் அக்கா என்ன மா இந்த ஹாஸ்பிட்டல் மா வாமந்த ஹாஸ்பிட்டல் போகமா தங்க அனுப்பிச்சு விட்டாங்க அங்கே போனவனே உடனே ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க அப்படி இந்த இடத்துல இது ஃபுல்லாக ஊசி குத்தினே வராங்கப்பா வலி சுலுப்பா வலிக்குமா சொல்பாங்க ஊசி நெருக்கு நெருங்கு குத்தினே வராங்க வரையும் இங்கே வரையும் தான் அதை ஐட்ட சுருக்கம் எனக்கு நான் வலிக்கினா ஐட்ட சுருக்கு நான்ப்பா கை பா கை எத்தனை உணர்ச்சே வருது இந்த இடத்துல மட்டும்தான் உணர்ச்சி இருக்கு இன்னும் ஒன் ஹவர்லேருந்து சித்திரப்பாண்டாங்க இப்போ இங்கே இவரே ஆயிடுச்சு இன்னும் லெஃப்ட் வேற சீங்க மாதிரி அட்டாக் ஆகிடும் இவருக்கே ஆயிடுச்சு எனக்கு வந்து ஒன்னே அவங்க சொல்கிறாங்கப்பா நீ ஒன்றும் ஒன் ஹவர் ரெண்டு ஹவரில் ஜிஹ்சி போனோம்ப்பா இல்லையா கீழே ஓன்ட்டானா அவள் தான்ப்பா அவங்க லைஃபை மாட்டான் சார் என்ன சார் சொல்லிடுவோம் ஆமாம் ஒன் ஹவர்ல நீ ஜிஹச்சி போனோம் நாங்களும் ஆம்புலன்ஸ் வைக்கிறேன்னு அவங்களும் ஆம்புலன்ஸ் வச்சு உடம்பு ஜிஎச்சி அனுப்பிச்சுட்டாங்க ஜிஹேச்சியில் போயிட்டு அவங்களும் பயங்கரமாக மெடிசன்லாம் போட்டாங்க எனக்கு கையை பல பலமாக அறுத்துவிட்டாங்க ஒரு மூணு இடத்துல அறுத்துடா அந்த கையை இந்த இடத்துல இங்கே இங்கே இங்கேன்னு அறுத்து உள்ள ஒரு மிஷினை இந்த பக்கம் மிஷினை வச்சுட்டு அந்த மிஷினில் பெரிய ஊசி மாட்டு ஊசி வச்சுட்டு அது ஃபுல்லாக மருந்து ஏற்றிட்டு இந்த கையில் ஏற்றுகிறான் இந்த கையில் ஏற்றி அவங்களாம் சொன்னாங்க ஒரு நாள் டைம் பா உனக்கு அது இந்த மருந்து ஃபுல்லாக உனக்கு ஏறிச்சு ஏறிட்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா நம்ம தையில போட்டு கையை காப்பாற்றிடலாம் அப்படின்லாம் கை காப்பாற்ற போட வேண்டாம் ஃபுல் மருந்து ஏறிச்சு ஏறிட்டு இந்த பக்கம் வரலை மருந்து வரலை அவங்க அவ்வளோ ட்ரை பண்ணாங்க ஜேச்சில் வரலை பா கை தான் படுவேணும் உனக்கு இன்னும் மேலே ரொம்ப பார்த்தினே போகுதுப்பா உன் கை எடுத்துருவாப்பா எனக்கு உயிர் தான் வேணும் எனக்கு எங்கள் அம்மா கூட இருக்கணும் எனக்கு கை போனால் போகிறோம்ல எங்கள் அம்மான காப்பாற்றிடுவாங்கோ எங்கள் அம்மனை பார்த்துப்பாங்கோ என் ஒய்ஃபனை பார்த்துப்பாங்கோ வைப்பாண்ணு எனக்கு கை எத்துணுவான்ட்டு நல்லா முடிவாக தெளிவாக சொல்லிட்டுருப்பாங்க அம்மா மேடம் என் உயிர் வேணுமா ரெண்டு பிள்ளைங்க ரெண்டு பசங்க இருக்காங்க எனக்கு ஒய்ஃப் இருக்காங்க ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்காங்க எனக்கு என் ஒய்ஃப் இருக்காங்க நான் அவளை காப்பாற்றணும் எனக்கு உயிர் வேணும் மேடம் அவங்கள அழுதி பேசணும்னே ஒரு ஒயிட் பிள்ளை கழுவி வாங்கினேன் சப்போஸ் அப்படி எதாவது ஆயிடுச்சுன்னா எனக்கு தெரியாதுப்பா நாங்கள் ட்ரை பண்ணுறோம்ப்பான்னு சொல்லி இட்னு போகிறாங்க இட்டுனு போயிட்டு கையெல்லாம் மார்க் பண்ணிட்டு ஒரு கிளிப்பு மாதிரி தூக்கி மாட்டிட்டாங்க மாட்டிட்டு மார்க் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு பிளேட் எடுத்து அறுத்து நெய் அறுத்துட்டு பிளேட் எடுத்து ஃபுல்லாக அறுத்துட்டு கையை வலிச்சு நான் வந்து ஓய்த்தபடியே மூஞ்ச மூணு நாங்கள் மூணு ஒன்றும் இல்லை இது பயமாகுது மேடம் நான் என் கையை அறுத பார்க்கணும் அப்போ அடுத்த வாட்டி அந்த போதை நான் பண்ணக்கூடாது என் கையை இதனை பார்க்க விடுங்க அதெல்லாம் பார்க்கக்கூடாது நாங்கள் இல்லை உடனே கொஞ்சம் போச்சிக்காதீங்க நீங்கள் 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 மறைச்சி பண்ணிட்டீங்கன்னா அந்த போதை திருப்பி ஆசை வரும் அந்த போதை நான் பண்ண மாட்டேன் என் கை அறுகுறாங்க மேடம் என் கையை நான் பார்க்குறேன் அறுத்து அறுகு மேடம் நானே சொல்கிறேன் அந்த அந்த வாட்டி அந்த போதனை பண்ணவே கூடாது மேடம் இப்படி சொல்லிவிட்டு என் கை எடுத்து கொடுத்துட்டு பார்க்குறேன் அறுகுறாங்க அர்த்தம் அர்த்தம் அர்த்தவனே ஆயிடுச்சு அவன் போன் அறுக்கும் போது ஃபுல் கேரகி பார்த்துட்டேன் விடிஞ்சு நேரம் கழிச்சு தூங்கி இருந்து பார்க்குறேன் சுற்றி கட்டு போட்டு வச்சு கை இல்லாமல் சுற்றி கட்டு போட்டு வச்சுதான் எங்கள் அம்மா என் தம்பி எல்லாமே பயங்கரமாக எடுத்தாங்க எனக்கு என்னடா இந்த போதை யாரையும் ஆசைப்பட்டு கை போயிடுச்சுடா உட்காந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணி உட்காந்து அழுதுனு இது மேலே நம்ம எப்படி கூழ் வைக்க முடியும் எப்படி நம்ம பாண்டியை காப்பாற்ற முடியும் இப்போ போதியால் இந்த மாதிரி பண்ணிட்டுமே நம்போ எப்படி எந்த வேலைக்கு போக முடியாது என்ன பண்ணுறதுன்னு பயங்கரமாக உக்காந்து அழுதுனு இருந்தேன் எங்கள் அம்மா சொன்னாங்க நான் பார்த்து பார்த்துக்கிட்டாடா உன்ன எதாவது வியாபாரம் பண்ணி கற்று ஏதாவது புட்டியோட வெட்டியோட ஆச்சு தரண்டானாங்க வசதி இல்லை எனக்கு வசதி இருந்தால் ஏதாவது பொட்டியோட வெட்டி விட வியாபாரம் பார்த்துன்னு என் பாண்டி பிள்ளை காப்பாற்றினேன் நான் உக்காந்துரு ஆனால் அந்த போதைக்காக அடிமையாக இந்த மாதிரி இவ்வளோ பெரிய இதுவாகவும் நான் நினைச்சு பார்க்கல நீங்கள் இந்த மாதிரி அவன் நினைச்சு பார்த்து தெரிஞ்சு தான் பஞ்சிருக்க மாட்டேன் இந்த மாதிரி எனக்கு கையெல்லாம் போகும் தெரிஞ்சுதான் பாதியை பஞ்சிருக்க மாட்டேன் இப்போ கை இல்லாமல் இன்னைக்கு யாருமே இல்லாமல் வைஃபை சண்டை போட்டாங்க அம்மா வீட்டு போயிட்டாங்கோ ஒரு பொண்ணு வீட்டுன்னு போயிட்டாங்கோ அவங்களும் நானும் ஃபோன் ஒன்று கூப்பினேன் வரமாட்டேன் வரமாட்டேன் சொன்னாங்க இப்போ எனக்கு யாருமே இல்லாமல் தனியாக எங்கள் அம்மா ஒன்றிச்சு நாங்கள் பார்த்துடுறோம் எங்கள் அம்மாவுக்கும் ஆறுநூறு சுவர் ஆயிடுச்சு அவங்களால கண்ணு பார்க்க சரி தெரிய மாட்டேது அவங்களுக்கு என் பையனை எங்கள் எங்கள் அம்மா அம்மா என்னையும் இதுக்கு முன்னாடி வேலை பார்த்துட்டு பார்த்தா ப்ரோ இப்போ யாருமே உங்களுக்கு அட்வைஸ் பண்ணலையோ வேலைக்கு வேலைக்கு ஒழுங்காக போங்க எதுக்கு இந்த நான் காலையில் அஞ்சு மணிக்கு வண்டி ரெண்டு மணிலாம் வந்துடுவேன் ரெண்டாயிரம் ரூபா ஆயிரத்தி அந்நூறுபாய் ஆயிரத்தி எழுநூறுபா சம்பாதிச்சு வந்துடுவேன் வந்து திருப்பி வீட்டில் கூழ காசி வச்சுட்டு தண்ணி பிடிச்சி வச்சிட்டு எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு திருப்பி போயிடுவேன் திரும்ப அந்த போதை பழக்கத்துக்கு அப்படியே செலவு பண்ணிடுவீங்க அந்த போதை உங்களுக்கு எப்படி இருக்கும் நீங்கள் அதை அடிக்க சொல்ல என்னென்ன தப்பு பண்ணியிருக்கீங்க உங்களுக்கு தெரியாமல் அந்த போதைக்கு ஆறுதா தான் பண்ணுவேன் பசங்கிட்ட காசு அப்படின்னு போயிடுவேன் முடியில் காசு அப்படின்னு போயிடுவேன் இந்த மாதிரி தான் பண்ணுவேன் இல்லை வீட்டில் போயிட்டு கிட்ட சண்டை போட்டு அம்மா கிட்ட வாங்கி போயிடுவேன் ஒய்ஃபிட்ட வாங்கி போயிடுவேன் எங்கள் ஆயிட்டு யார்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு வாங்கிட்டு போயிடுவேன் அது இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது ஆனால் இப்போ அதெல்லாம் எதுவுமே பண்ணுறது இல்லை இப்போ இப்போது நீங்கள் அந்த மாதிரி விஷயம்லாம் இப்போ அவ்வளோ இதுவாக இருந்தீங்கல்ல இப்போ அது இல்லாமல் இப்போ நம்ம வாழ்க்கை இவ்வளோ க இப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்குது இந்த தப்பை நம்ம பண்ணியிருக்கலாமோ பண்ணாமல் இருந்திருக்கலாமான்னு உங்களுக்கு தோணியிருக்கும்ல ஒரு ஒரு நாளில் எனக்கு அழுவ முடியும் ஒரு ஒரு நாள் இனச்சி அழு எங்கள் அம்மா ஆ பாத்ரூம் போய்ட்டு எங்கள் அம்மா வந்து கழுவி விடுவாங்களா அப்போல்லாம் ஃபீல் பண்ணுவேன் எடா இவ்வளோ திருப்புள்ளே அம்மா சுற்றி கழுவி கொடுக்கிற நானே சரி அம்மா இல்லாமல் போய் நானே நானே வேலை பண்ணிப்பேன் எதுவுமே முடியாது ப்ரோ தண்ணி வச்சுக்க ஊற்ற முடியாது இப்போ சாக்ஸ் போடனா கூட ஒரு தெருப்பிலாம் போட முடியாது இந்த மாதிரி எலெக்ஷன் தான் போட்டுருவேன் இதே ஒரு லேஸ்ட் கட்டுற மாதிரி இப்போ ஊசாக இருந்தீங்கன்னா என்னால் பண்ண முடியாது போட்டு பிச்சு இருப்பேன் எங்கள் அம்மா எங்கள் தம்பி யாராவது வந்த லேஸ் கட்டுவாங்க இப்போ உங்க கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்க இப்போ அவங்கனால தான் உங்கள் வாழ்க்கையே இப்படி போயிருக்குல்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க எல்லாம் யாரும் கூட ப்ரோ எல்லாம் அவங்க போய்ட்டாங்க கல்யாணம் கல்யாணம் திருத்தூரில் அந்த மாதிரி அவங்க போயிட்டாங்க இப்போ யாருமே இல்லை நான் வந்து சுற்றி இருப்பேன் இப்போ என்ன வேலை பார்க்குறீங்க இந்த வேலையும் பார்க்க முடியாது என்ன வேலையும் செய்ய முடியாது

ஒரு வருஷத்தில் வருஷம் ஸ்கூல் வேறு சேவா எனக்கு பையனை வேலை சேர்த்து அது வேலை சார் நான் பண்ணுறது ஏது பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்போ அம்மா தான் பார்த்துக்கிறேன் ஒரு வாட்டி அம்மா எல்லாம் பார்த்துப்பாங்க ஒரு வாட்டி அவங்களே கோவம் வந்துச்சுன்னா பயமாக திட்டுடுவாங்க வேலை ஒன்றும் நம்ம என்ன ஒன்றும் பண்ண திட்டு வாங்கினேன் சரிண்டா போய்டும் ஒரு நேரத்தில் நானும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் கத்திடுவேன் நான் போடா வளர போடா அடி பேசறேன் கேசாராண்ட்ருவாங்க